ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கருப்பட்டியை வச்சு வட்டலப்பம் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் நட்ஸ்லாம் சேர்க்காம நம்ம செஞ்சுருக்கோம். இந்த வீடியோவில் நட்ஸ்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். முந்திரி பாதாம் ரெண்டும் 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பாதாமெல்லாம் தோல் உரித்து தான் சேர்த்துருக்கேன். அதை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதை நம்ம சின்ன சின்னதாக செதுக்கிக்குவோம். இது வந்து தேங்காய் பாலில் தான் செய்யணும். அதனால தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணி சேர்க்காம பால் புழிஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நம்ம கெட்டியாக தான் பால் புழியணும். ஃபஸ்ட்டு பாலில் தான் இது செய்யணும். செகண்டு பால்லாம் இதில் ஊற்றக்கூடாது. நம்ம இதை நல்லா பாலை புழிஞ்சி நம்ம இதை எடுத்துக்குவோம். பால் புழிஞ்சாச்சு. இப்போ வந்து கருப்பட்டி அதில் கொட்டிடுவோம். நம்ம கருப்பட்டியை கொட்டி நல்லா கரைச்சி விடுங்க. அதில் வந்து மண்ணெல்லாம் இருந்தாலும் நல்லா கரைஞ்சிடும். நம்ம அப்புறமா வடிகட்டி நம்ம அதை ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து கருப்பட்டியில் கொஞ்சம் சுகர் பத்தலை, அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்துக்குவோம். நல்லா இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும்.
இப்போ வந்து முட்டை ஒரு 4 உடச்சி ஊற்றிக்கலாம்.
முட்டையை நல்லா கலக்கிக்குவோம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பாலோட கருப்பட்டிலாம் சேர்த்து வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம இந்த முட்டை கலவையோடு ஊற்றிக்குவோம். ஊற்றிக்கிட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிக்கோங்க. நல்லா கரைச்சிக்குவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம கருப்பட்டி எல்லாத்தையும் நம்ம அதில் ஊற்றியாச்சு. இப்போ அதை நம்ம வடிகட்டிக்குவோம். இப்போ வந்து நல்லா ஒரு கோப்பையில் நம்ம வடிகட்டிக்கிட்டோம். நம்ம இப்போ அதோட வந்து நம்ம முந்திரி பாதாம் அரைச்சி வச்சோம்ல, அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வட்டலப்பத்தில் நம்ம முந்திரி பாதாம்லாம் சேர்க்கல. இப்போ நம்ம அதை சேர்த்து செய்கிறோம். இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நல்லா கலக்கிக்குவோம். நல்லா கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கோங்க.
நம்ம எந்த எண்ணத்தில் வட்டலப்பம் வைக்க போகிறோமோ அந்த எண்ணத்தில் நெய் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூனு
நல்லா நெய் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வட்டலப்பத்தை நம்ம வடிகட்டி இதில் ஊற்றிக்குவோம். அப்போ தான் பாதாம்லாம் எதுவும் அரைப்படாமல் இருந்தாலும் அது வந்துடும் நமக்கு. வடிகட்டி ஊற்றிக்கிட்டால் தான் நமக்கு வட்டலப்பம் வந்து நல்லா இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும் வட்டலப்பம். பாருங்கள், எந்த தூசியும் இல்லாமல் எந்த கட்டியும் இல்லாமல் நம்ம வடிகட்டிக்கிட்டால் இன்னும் நமக்கு வட்டலப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சட்டியில் தண்ணி வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே, பாய். பாருங்கள், வட்டலப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பரிமாறிக்கலாம். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே, பாய்.